ஹலோ மக்களே, நான் உங்கள் வங்காள மீனவன். மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு 3 டன் இறால் பிடிக்க பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிட்ட நெருங்கிட்டுங்க. பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டுன்னு ஒன்று மாதிரி பெருசாக இருந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை உள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இது எப்படி இருக்குன்னு தெரியல, ஒன் வே தான், ஆனால் சூப்பராக இருக்குங்க. சுற்றிலும் மலை தான் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கவங்கெல்லாம் மலையை பார்த்து பார்த்து இதாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு புதுசாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கடல்லையே பார்த்து பார்த்து நமக்கு போர் அடிச்சிருக்கா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மலையை பார்க்கும்போது செம்ம ஆசையாக இருக்கும், இங்கேயே இருக்கலாம்னு அந்த மாதிரி தோணுது. இங்கே இருக்கவங்க கடல் மேலே வந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. அது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு கிடக்குங்க, சரியான வேகத்தில் போயிட்டு கிடக்கு வண்டி. இப்போ பாருங்கள் மலை எப்படி இருக்குன்ட்டு, செம்ம அழகாக இருக்குங்க ஒவ்வொரு மலையும். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். இப்போ நம்ம எறா பண்ணக்கிட்ட பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டோம் மக்களே. இது மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம குட்டை கிட்ட வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலை குட்டை ரெண்டு இது வச்சு நான் இது வரைக்கும் என் வாழ்நாள பார்த்ததே இல்லை மக்களே. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். பக்கத்துலேயே குட்டை, பக்கத்துலேயே மலை, இப்படி இருக்குங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. அண்ணா மறக்க முடியாத சம்பவம். பார்த்தீங்கன்னா வலை விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வலை கட்ட ஆரம்பிச்சிட்டோம் மக்களே. வீடியோ ஃபுல்லும் பாருங்கள்.
போடு ரத்தனம், வீடியோ புடி, வீடியோ புடி.
தெரியும் தெரியும்.
ஏய், நான் தான் லைக் போடுவேன். டேய், எல்லாம் காட்டு.
கட்டுறா கட்டே
இது பத்திரை பரவாயில்ல, கீழே ஆயிடுச்சு. நேற்று கலர்ஸ் மாந்தி ஏற்றிட்டான் பாரு.
ஐயோ அப்படியே சல்லுன்னு ஓடுது ஏறாலாம்.
ஏத்திட்ட பாரு, மாண்டா ஏத்திட்டேன் பாரு.
மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இறாலும் பார்த்தீங்கன்னா ஒடுக்கி பார்த்தீங்கன்னா வட்டமாக வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ இறா இருக்குன்ட்டு. இதில் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 டன்னு கிட்ட, 3 டன்னு சொல்ல முடியாது, ஒரு 2.5 டன்னு கிட்ட பார்த்தீங்கன்னா இதிலே வந்துருச்சுங்க. வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த வேலையோட நம்ம ஐஸ் வண்டிக்காரங்க தான் நிறைய ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா அவங்க ஆள் பார்த்தீங்கன்னா கம்மியாக கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வேலை பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுற வீடியோவும் கொடுத்துருக்குறேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள் மக்களே. ஐஸ் வண்டியில் நாங்கள் எப்படி வேலை செய்வோம்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோவில் ஃபுல்லும் பாருங்கள்.
மக்களை இப்போ எதுக்கு நம்ம பாக்ஸில் கொட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்கொயர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் ஆயிடுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் கொட்ட சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கொட்ட ஆரம்பிச்சிட்டோம் மக்களே. இப்படி தான் இருக்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா லைன் லைனாக பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுட்டோம் நிறையா.
பாஞ்சிருக்காருங்களே.
கச்சா கொட்டுறோம்.
அதுதான் பின்னாடி
கலந்து போட்டு கலந்துட்டு கலந்துட்டு கலந்துட்டு
அது அறுத்துடுறான் பின்ன அறுத்துடுறான்.
முடியாச்சா?
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இறால் பார்த்தீங்கன்னா அது இதுதான் ஒரு ஸ்கொயரு. இது வந்து முக்கால் டன் ஸ்கொயரு, 750 கிட்ட வரும் இந்த ஸ்கொயரு. இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இறால் ஃபுல்லாக ஆகிடுச்சுங்க. பாருங்கள் இப்போ எடுத்து காட்டுவாங்க பாருங்க நம்ம அண்ணன். பாருங்கள் எவ்வளோ இறான்ட்டு. எல்லாம் பெரிய பெரிய இறால் தாங்க. இந்த மாதிரி இறால் நம்ம ஊரில் அதிகமாக பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப இடத்துல பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா இதுதான் ஐஸு. ஐஸ் எவ்வளோ எடுத்து வந்தீங்க? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 டன்னுக்கு மேலே எடுத்து வந்திருக்காங்க போல் ஐஸு. பாருங்கள் எவ்வளோ ஐஸுன்ட்டு. இந்த பாக்ஸ் இருக்குல்ல கலர் கலராக, அது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஐஸு தாங்க. உள்ளே அடிக்கிறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி தான் அடிக்கிறவாங்க. அது வந்து ஒரு பாடு வச்சு இழுத்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்தது அந்த இறால். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஐஸ் வண்டிக்காரங்க ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் பார்க்கல. இப்போ இதான் பார்த்தீங்கன்னா பெரிய வேலையை. இந்தமாரி இறால் கொட்டி அதில் டெத்து இறாலெல்லாம் நிறையா இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா க்ளீனாக எடுக்கணும் மக்களே. அதுதான் வேலை. எல்லாம் மஞ்சள் கலரில் இருக்குல்ல, அந்த மாதிரி இறாலெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்தே ஆகணும். அதுதான் மக்களே இப்போ வேலை.
கை
நீங்க அப்படி போயிருக்காங்க, தூக்கி வச்சுப்பாரு அவரு.
பாக்ஸ் கட்டாங்க.
எடுத்துரு எடுத்துரு இந்த பாக்ஸ் எடுத்து.
இதுக்கு மேலே வலை விட்றதா தான் எடுக்கணும். வலை இங்கே விடுறோம் போல. அதுதான் மெயின் பாயிண்ட். அப்புறம் டீ சாப்பிட எடுக்கலாம். அன்றைக்கி கடையில் போய் சோறு சாப்பிட்டேன், அதான் எடுத்து போட்டேன். செம செம்மையாக இருக்குங்க.
வளைச்சு வச்சு வளைச்சு வச்சு சொல்றேன்.
பண்றான்.
மக்களே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண இறாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டில் பார்த்தீங்கன்னா லைனாக பார்த்தீங்கன்னா அடிக்கிறோம். இப்போ காட்டுற பாருங்க, லைனாக இது மாதிரி தாங்க. கலர் கலர் நெட் நிறையா இருக்கும். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லைனாக அடிக்கிறோம். ஒரு 30-40 பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கலர் கலராக பார்த்தீங்கன்னா நீட்டாக அடிக்கிறோம். அடிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் மக்களை எடையே வைக்க ஆரம்பிப்போம். இது அள்ளிட்டு கிடக்குறாங்க பாருங்க நம்ம பசங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது அள்ளுறாங்களா, இந்த மாதிரி தாங்க பிரித்து பிரித்து எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இடத்துல போய் வச்சிருவோம். இப்போ தூக்கிட்டு வருவாங்க பாருங்க.
அப்படிதானடா?
அதுமாதிரி ஒரு நெட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ கிட்ட பிடிக்குங்க.
அப்படி யாரோ நெட்டை போடுங்க.
ரெண்டு ரெண்டு பாக்ஸாக வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வாரி வாரி எடுத்து அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சிருவோம். இப்போ லைனாக காட்டலாம், இந்த மாதிரி தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைனாக அடிக்கிறீங்க, ஒரு 30-40 பாக்ஸ் கிட்ட வந்துடும்.
மறக்காம அந்த கொம்பை தட்டி விட்டு போங்க.
படகு வேலையை வச்சு பாரு, ஆளுங்க வேலையை ஏற்றியாச்சு. ஏறுங்க எல்லாரும் படகு கொண்டு விட்டுட்டு வரேன்.
ஓகேவா? சரி சரி
நீங்களும் உங்க முகத்தை காட்டுங்க. போருக்கு ஃபுல்லா இருக்கு. இல்லையா? அதுதான் போங்க, அங்கே
சரி ஓகே சார். போதும்ண்ணா போதும்.
போதுமா?
ஆ என்ன
அப்படியே எங்களுக்கு
ஓகேவா?
இப்படி வந்து எடு பசங்களா செல்லு கட்டிட்டு போட்டு
இரு இரு. ஓகேவா? போடுங்க போடுங்க.
50 கிலோ கொட்டாதீங்க.
ம், போதும் விடுங்க. சொல்றேன்.
இவரு வேகத்துல ஏதாவது தட்டிக்கிட்டே விட்டாங்க.
மூஞ்ச
கஷ்டப்படுறீங்களா பிள்ளைங்கன்ட்டு வந்தேன். அந்த மனசு, அந்த மனசு, அந்த மனசு தான் என் கடவுள்.
ஒன்று
ஓகேவா? சரிங்க.
இதுல போலாண்ட
வாங்க
சலிச்சோம்.
போதும். ரைட்டு.
பாட்டு செட் பண்ணு மாட்டா.
வைக்கிற பாட்டு.
ம் புரிய.
யோ கூடுங்க மச்சான்.
அதேதான் மச்சான், அதேதான் மச்சான், வேலை மச்சான், அது வேலை தான்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இறாலாம் பிரிச்சோம்ல, அந்த பிரித்த இறால மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ எடை வைக்க பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா எடை வச்சுட்டு இருக்கிறாங்க.
இடம் வைக்கிறாங்க பாருங்க. அங்கே தான் மக்களே பார்த்தீங்கன்னா 29 கிலோ ஒரு 30 கிலோ அவங்க கணக்கு படி பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஐஸ் வச்சு இந்த மேலத்துக்கு வைக்கிறாங்களா ஐஸை வச்சு அவங்க பார்த்தீங்கன்னா எடை போட்டு அந்த வண்டியில் அதேமாதிரி பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவாங்க மக்களே. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வேலை முடிஞ்சிடும், நமக்கும் வேலை முடிஞ்சிடும். ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றா தாங்க கிளம்பிச்சு அன்றைக்கி. ஆனால் ஜாலியாக இருந்ததுங்க திருவண்ணாமலை. அந்த சுற்றி மலையாக இருக்கிறது செம்ம ஜாலியாக இருந்தது எங்களுக்கு. நல்ல ஒரு அனுபவங்க. ஏன்னா மலை சுற்றி கிட்ட பார்த்தீங்கன்னா மலை கிட்ட வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஜாலியாக தானே இருக்கும். செம்மையாக இருந்ததுங்க. மக்களே இங்கே பாருங்கள், சரியான தண்ணிங்க, நல்லா சூப்பர் தண்ணி. இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாம்பு போட்டு சோப்பு போட்டுலாம் நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தாங்க வண்டியில் போனோம். இந்த மாதிரி போர் தண்ணியில் குளிச்சு யாருக்கு ரொம்ப அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிய போகுதுங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மதியானம் பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டலும் நம்மளுக்கு பிரியாணியே வாங்கி தர மாட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பிரியாணி கொடுத்துருந்தாங்க.